எனக்கு இப்ப நிறைய பேர் சொல்றாங்க வெளிநாட்டுல இருந்து, நீங்க வந்து மனோ கணேசன், நீங்க வந்து மலையத்தில் கஷ்டப்படுற படுற மக்களுக்கு, மண் சிறையில் வாழ்ற மக்களுக்கு நாங்க பாதுகாப்பு நடந்தாடுறோம். வடக்கு கிழக்கு மாகாணத்துல வவுனியால, கிளிநொச்சியில, யாழ்ப்பாணத்துல, மட்டக்களப்புல தாரோம், காணி தாரோம், குடியேறி விவசாயம் செஞ்சு வாழ சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொன்னேன்னா, வடகிழக்குல எங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் சொன்னா சரி வராது.
அது சரிங்க.
சொந்த காணி இருக்கிறவங்க வெளிநாட்டுல இருக்காங்க தானே, இப்ப புலம்பெயர்ந்து வாழ்றாங்க. அவங்க எல்லாம் தொடர்பு கொண்டு சொன்னாங்கன்னா எனக்கு என் காணி இங்க இருக்குது தரேன்னு சொன்னாங்கன்னா நான் மக்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். எனக்கு இல்ல காணி நீ கேட்டீங்க, காணி தா தாங்க நான் குடியேறேன்னு சொன்னவங்க இருந்தாங்கன்னா ஒரு பட்டியல் எடுப்பேன் நான்.
சரிங்க. சரிங்க.
அவர் காணி தரேன்னு சொல்லுவாங்க தானே அவங்க, அவங்களும் பட்டியல் கொடுத்தாங்கன்னா ரெண்டையும் கனெக்ட் பண்ணி விட்டுருவேன் நான்.
சரிங்க. சரிங்க.
அப்படி ஆகவே ஒருவேளை காணி கிடைக்காட்டி வடகிழக்குல போய் குடியேற தயாரா நீங்க சொல்லுங்க.
தயார் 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 தயார். எங்க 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 காலம் முடிஞ்சுங்க.
பேசுறேன். ஆ
இங்க இருக்க எங்க சின்ன சிறுசுகளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ வைக்கணுங்க.
ஆனா சொந்த காணி வேணும் உங்களுக்கு அங்க விவசாயம் பண்றதுக்கு.
ஆமாங்க.
எங்கட மனோ கணேசன் ஐயா ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்கா. என்னண்டா, இந்த புலம்பெயர் மக்களுடைய காணிகளை குடுங்கோண்டு அங்க தாண்டி அடிக்குது கொஞ்சம். மனோ கணேசன் அண்ணே உங்களோட அப்பா ஒரு ஆக்டர் அண்ணே, நீங்கள் உங்களுடைய காணிகளை குடுக்க சொன்னா சனத்துக்கு குடிப்பீங்களோ? இல்லை. என்ன, நாங்க மனோ கணேசன் அண்ணன் கொழும்புல இருக்கிற சொத்துக்களை எல்லாத்தையும் வித்து போட்டு அந்த காசை புலம்பெயர் மக்கள்கிட்ட காணி காசு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அந்த காணியில வந்து ஆக்களை விடுறோம். சரியா ராசா? மனோ கணேசன் ஐயாட்ட அந்த வீடியோவை யாராவது போட்டு காட்டுங்க. சும்மா ப உளறதுக்காக அந்த லொள்ளு கதைகள் வந்து கதைக்க வேண்டாம் என்று இருக்கா சொல்லுங்க. எங்களுடைய அன்பான மனோ கணேசன் பாராளுமன்ற உறுப்பினருக்கு தயவு செய்து ஆறாவது வீடியோ காட்டு, சும்மா புடுங்க வேணாம். சரிதானே? உங்களோட சொத்து கொழும்புல உங்களோட சொத்து இருக்குந்தானே, உங்களோட ஊர்கள் வழிய சொத்து இருக்குதானே. நீங்க பரம்பரை ஆக்டர்ஸ், மனோ கணேசன் ஆக்டர்ஸ், அப்பா அப்பாவும் ஒரு ஆக்டர். சோ வாங்கோ, உங்களோட காணிகள் எல்லாத்தையும் வித்து போட்டு அந்த காசு இந்த சனத்துக்கு கொடுத்து வீட்டை கட்டி போட்டு கொண்டு வந்து நாங்கள் புலம்பெயர் மக்கள்கிட்ட யாராவது காணி தந்தா தாரோம். சரிதானே ராசா? சும்மா புலம்பெயர் மக்களுடைய காணியில கொடுங்க, நீங்க சும்மா உசுப்பேத்த வேண்டாம். அவனவன் போய் அம்மா அப்பா பிள்ளை எல்லாம் செத்து போராட்டத்துல ஒருத்தன் ரெண்டு பேர் தப்பி பிழைச்சு வெளிநாட்டுல இருக்கான். அவேண்ட காணி அதை சொல்றாங்க தமிழ்ல, தெரு தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு, என்ன வழி தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு அடிப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த ஆணி வேலை எங்கட வடக்கு கிழக்குல நீங்கள் வச்சுக்கொள்ள வேண்டாம். அன்பான வேண்டுகோள் ராசா உங்களுக்கு. நீங்களுக்கு தமிழ் விளங்கும் தானே, உங்களுக்கு சிங்களம் நல்லா விளங்கும் தானே, நீங்கள் ஒரு சீனியர் பொலிட்டிஷியன் தானே. சோ இந்த அந்த வழி தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு அடிச்சுட்டு அரோரா என்ற கூத்தெல்லாம் எங்களோட வைக்க வேண்டாம். அன்பான மனோ கணேசன் அவர்களே, யாருமே புலம்பெயர் மக்களுடைய காணிகளை எடுத்து தேர வார்க்க தேவையில்லை. அது அவங்க அவங்களோட அண்ணன் இங்கே வடக்கு மாநிலத்துல காணியில எல்லா பிரச்சனையாண்டு யாழ்ப்பாணத்திலையும் முல்லைத்தீவுலையும் அவனை வெட்டி கொண்டு கிடக்கிறான். என்ன அவன்ட வேலிக்குள்ள இவன்ட தேங்காய் விழுது, இவன்ட வேலிக்குள்ள அவன்ட இதுன்னு எங்கேயே வெட்டி கொண்டு கிடக்கிறான்கள். உங்களை துண்டு துண்டா வெட்டுவான்கள் வந்தா. ஆகவே உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த ரோட்ல இருக்கிற காணியில புலம்பெயர் காணி என்று போட்டு அவையில வெளிநாட்டுல தானே நல்லா வாழ்ந்த மண்ணை கூட இந்த ஆணி வேலை புடுங்குற வேலையை மட்டும் வேண்டாம். அதுகள் செய்யறதுக்கு நாங்க பாராளுமன்றத்துல அன்பான ம- மனோ கணேசன் ஐயாவை நாங்க விட மாட்டோம். நீங்க ஊ- உ- குது ஓடுற குதிரையை இந்த குண்டு சட்டிக்க வச்சு ஓட்டுங்க. இங்க வந்து இந்த ஆணி குதிரைகளை ஓட்ட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அன்பான மனோ கணேசன் அவர்களுக்கு இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். ஆகவே அந்த ஆணிகளை விட்டுவிட்டு நீங்க உங்க ஏரியா மக்களுக்கு நீங்க பண்ணலாட்டி சொல்லுங்க. நீங்கள் எனக்கு தெரியல, நீங்க அந்த ரவுக்காக்கையும் தயாசிரி மந்திரித்துமாக்கள் போய்க்குள்ள போய் அடி வேண்டினீங்கன்னா எனக்கு தெரியல. எங்களுக்கு இப்பவும் அப் கண்ட்ரியில நல்ல பேர் இருக்கு, இப்பவும் டவுன் சவுத்துல நல்ல பேர் இருக்கு, இப்பவும் நார்த்ல நல்ல பேர் இருக்கு, இப்பவும் ஈஸ்டர்ல நல்ல பேர் இருக்கு, இப்பவும் கொழும்புல நல்ல பேர் இருக்கு. We as we, நாங்கள் நாங்களா தான் இருக்கிறோம். ஹே, யாரு ஆணையை பிடிங்கினாலும் யாரு குத்தி குளர்னாலும் சொல்ல வேண்டியதை பாராளுமன்றத்துல சொல்றது ராமநாதன் அர்ச்சுனாக்கு. ப- நீங்க அரசியல்வாதியா இருக்கிறீங்களா அவங்களுக்கு? நான் மட்டும் ஒரு நாள் வந்து மலையகத்துல அஹ், இன்றைக்காவது அரசியல் செய்வனாக இருந்தால் அன்றைக்கு ராசா உங்களுடைய அரசியல் மலையகத்திலையும் வெரி சொறியாக இருக்கும். ஸோ நாங்கள் வரையில மலையகத்துக்கு இப்போதைக்கு வர்றதில்லை. அங்கேயே இருக்கிறவனை பிடிச்சு அங்கேயே இருக்கிற அரசியலை நாங்கள் ரெண்டுக்காவது ஒரு நாளைக்கு இறக்குவோம். அவங்கள வச்சு அரசியல் செய்வோம். நாங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், அவங்களுக்கு பக்கபலமாக இருப்போம், அவங்களுக்கு பணத்துல இருந்து அவங்களது கல்வியில இருந்து எல்லாமே கொடுப்பேன். நான் எப்படி ஹட்டன்ல வேலை செஞ்சேனான்றதை, எப்படி கிளாஸ் எடுத்தேனான்றதை நீங்க போய் ஹட்டன்லேயே கேட்டு பார்க்கலாம். சரிதானே ராசா? ஆகவே அன்பான மனோ கணேசன் அவர்களுக்கு இந்த எங்களுடைய புலம்பெயர் மக்களுடைய ஆணிகளை பிடுங்கிறதுக்கு அனுமதி இல்லை என்பதை திட்ட தெளிவாக புலம்பெயர் மக்களின் செல்ல பிள்ளையாக சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம்.